அதுல நாம் தமிழர் கட்சி எவ்வளவு உக்கிரமா இதுல நிப்பான்னு அவனுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமானையோ அவன் சாதாரணமாக நினைத்திருந்தான். ஒரு முச்சந்திலே நின்று கத்திவிட்டு போய்விடுவார்கள் என்று நினைத்திருந்தா அனுமதி கொடுத்திருக்கலாமே. மேலூர்ல நடந்த கூட்டத்துக்கு காவல்துறையில அனுமதி இல்லை, தர முடியாது. என்ன காரணம்? அவர் சொல்ற காரணம், அன்றைக்கு திருக்கார்த்திகை, அதனால காவலர்கள்லாம் வந்து போயிருவாங்க, திருவண்ணாமலைக்கு போயிருவாங்க, திருப்பரங்குன்றத்துக்கு போயிருவாங்க, நாங்க பாதுகாப்பு கொடுக்க முடியாது. காரணம், மக்களே அமைதியாயிட்டாங்க, நீங்க ஏன் போய் புதுசா கிளப்பி விடுறீங்க? காரணம், மக்களை கிளப்பி விட்டுருவ, பாதுகாப்புக்கு காவல்துறை இல்ல, அதனால அனுமதி மறுக்கப்படுது. சரி, நீதிமன்றத்துக்கு போவோம். நீதிமன்றத்துக்கு போயாச்சு, நீதிமன்றத்திலே அனுமதி இல்லை. காவல்துறையுடைய அனுமதியும் நீதிமன்றத்துடைய அனுமதியுமாக்காக நாங்கள் இல்லை, நாங்கள் மக்களுக்கானவர்கள், மக்களுக்கானவர்கள், மக்களோடு அரசியல் செய்பவர்கள். அனுமதியை மீறி, அனுமதி ரத்தை மீறி நாங்கள் நினைத்தபடியே அரிட்டாப்பட்டிக்குள்ள போனோம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அந்த மக்களிடத்திலே உறுதி கொடுத்தார். அதோடு சென்று விடவில்லை, திட்டமிட்டபடியே melur பேருந்து நிலையத்திற்கு அருகிலே ஆர்ப்பாட்ட கூட்டத்திலே தன்னுடைய ஆதரவை தெரிவித்து அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களுக்காக பேசினார். பேசும்போது உங்களிடத்திலே ஓட்டு கேட்டாரா? பேசும்போது எங்களுடைய அரசியல் குறித்து ஏதாவது சொன்னாரா? நான் மக்களுக்கானவன், இந்த மக்களுக்கு என்ன துயர்படாலும் முன்னணியிலே வந்து நிற்கக்கூடிய மகன் நான். அவர்களெல்லாம் என் தாய்கள், என் சகோதர சகோதரிகள். இது என்னுடைய மண்ணு. எந்த மண்ணுக்காக தன் குடும்பத்தை முன்னிறுத்தி போர்க்களத்திலே தன் குடும்பத்தையே ஒப்படைத்த தியாக தலைவன் மாவீரன் பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்கள். எந்த மண்ணுக்காக எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் நின்றானோ அதே போல இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்காக என் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்னாலும் உங்களோடு நிற்பார். அரசியல் தேவையில்லை என்று சொன்னீர்கள் என்றால் இந்த tangstan எதிர்ப்புமே தேவையில்லை என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஒவ்வொன்றையும் நிலைப்படுத்துவது, ஒன்றொன்றையும் உறுதிப்படுத்துவது அரசு இயல்தான். அரசை இயக்குவது அரசு இயல், அறிவை இயக்குவது அறிவு இயல். இந்த அறிவியலும் இந்த அரசியலும் இல்லாமல் எப்படி நம்ம வாழ முடியும், வளர முடியும்?
இன்றைக்கு அரசியல் பேசுவது என்பது கொச்சையாக்கிட்டான். நீதிமன்றம் வரைக்கும், நீதிமன்றம் வரைக்கும். ஐயா காமராஜர் வாழ்ந்த காலத்தில் அந்த அரசியல் என்பது உன்னதமானதாக, மகிமை உள்ளதாக, போற்றுதலுக்குரியதாக. ஒரு அரசியல் களத்திலே நான் இருக்கிறேன் என்று சொன்னால் அந்த மக்கள் கையெடுத்து கும்பிடுகிற அரசியலாக காமராஜர் காலத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு நீதிமன்றம் வரைக்கும் அரசியல் என்பதை கேலியாக பேசக்கூடிய நிலை வந்திருக்கு, மாறி நிற்கிறது. என் தாய் தமிழ் சொந்தங்கள் புரிஞ்சுக்கோங்க, அரசியல் இல்லை என்றால் எதுவும் இல்லை. நாம போடுற செருப்புல இருந்து, நாம சீவர சீப்புல இருந்து எல்லாத்துலயும் அரசியல் இருக்கு, அரசியல் இருக்கு. இந்த நிலை ஏன் வந்துச்சு? 500க்கும் 1000த்திற்கும் வரிசையில் காசை வாங்கி வாக்கு செலுத்தணுமே. நம்ம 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 உள்ளம் குறுகுறுக்கலையா? நம்ம இதயம் கணக்கலையா? சொற்ப காசுகளுக்காக நம்முடைய உரிமையை விட்டுவிட்டு இன்னைக்கு கெஞ்சி நிக்கிறோமே, இருக்கிற இடத்திற்காக சிந்திக்கணும்ல. அரிட்டாப்பட்டி முழுவதும் ஒரு நாள் சுற்றுப்பயணம் செஞ்சோம். எவ்வளவு வரலாற்று பெருமை கொண்ட ஒரு நிலமாக மண்ணாக இருக்கிறது. பாண்டிய மன்னர்கள் தங்களுடைய யானை படைகளை இங்கேதான் வைத்து பராமரித்து அந்த யானைகளை குளிப்பாட்டுவதற்கான குளம் முதற்கொண்டு இந்த நிலப்பரப்பில் இருந்ததென்றால் எவ்வளவு பெரிய பாரம்பரியமிக்க, எவ்வளவு பெரிய தொன்மை வாய்ந்த ஒரு நிலப்பரப்பாக, ஒரு மண்ணாக இது இருக்குது. இன்றைக்கு மட்டுமல்ல, இந்த திட்டம் நிச்சயமாக இவர்கள் இதோடு விட மாட்டார்கள். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய போராட்டத்தை மட்டுப்படுத்துவதற்காக, போராட்டத்தை அவ்வப்போது அடைச்சு விட்டுட்டோம்னா திரும்ப நீ ஒண்ணு சேர மாட்டேங்கிற நம்பிக்கையோடு இருக்கான். ஆனா நம்ம எப்படியோ இப்படி இருக்கக்கூடாது. என்றைக்கு இது மேல வந்து கையை வச்சாலும் இதே போல ஒன்று சேர்ந்து அடிச்சு தோசம் பண்ணணும். அதுல நம்ம உறுதியா இருக்கணும். நீ அந்த கட்சி இந்த கட்சி எல்லா கட்சியும் விட்டுரு, நீ கட்சிக்கானவனா இந்த மண்ணுக்கானவனா? இல்ல நான் ஆளுங்கட்சி, நாங்கெல்லாம் எதிர்கட்சி. நீ எந்த கட்சியா வேணா இருந்துட்டு போ, இந்த மண்ணு ஓ மண்ணா இல்லையான்னு கேளு அவன்கிட்ட. கட்சியா வந்து நின்னான்னா விட்டுன்னு சொன்னான்னா நீ கேளு, உனக்கு கட்சி வேணுமா இந்த மண்ணு வேணுமா? அப்படி நில்லு. அதுதான் புரட்சி. வரலாற்று அதுதான் புரட்சி. யார் ஆள்றா யார் ஆளல அது முக்கியம் அல்ல, இது என் மண் என்கின்ற உரிமை குரல் உங்களிடத்துல இரு.
அண்ணன் அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்குகிறோம். அடுத்ததாக மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா சத்யா அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து கிராம பெரியவர்கள் அனைவருக்கும், கட்சி சகோதரர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இப்படி ஒரு கண்டன பொதுக்கூட்டம் அப்படின்னா, அண்ணன் அருண் ஜெயசீலன் அவர்கள் சொன்ன மாதிரி இது நம்ம மண்ணு, நம்ம தான் இதுக்கு போராடணும். யாரோ வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக குரல் கொடுப்பாங்கன்னு தயவு செய்து இருக்காங்க. நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம எல்லாரும் சேர்ந்து சாதி மதம் இனம் கடந்து நாங்க எல்லாம் ஊருக்காரவங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க எல்லாம் சேர்ந்து நிப்போம்னு நம்மளை மீறி எவன் இந்த மண்ணை தொட்டுருவான்னு பார்க்கணும்னு ஒத்தைக்கு ஒத்த நிக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா அப்படித்தான் வர மாதிரி வருவாங்க. இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, madurai Meenakshi Amman கோவில் இருக்கு, நம்ம பூமி, நம்மளோட வரலாற்று சான்று, அது எத்தனை நூற்றாண்டு காலமா இருக்கு. இன்னைக்கு அந்த கோவிலை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நம் தமிழர்களா வட இந்தியர்களா? யோசிச்சு பாருங்க. முதல்ல வரும்போதே நான் எல்லாரும் கண்டனத்தை பதிவு செய்யல, சரி பொழைக்கதானே வந்தியா அப்படின்னு விட்டு கொடுக்கிற பெருந்தன்மையான மனது தமிழனோட மனது. இப்படி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்துதான் இன்னைக்கு வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம கேடுகட்ட நிலையில இருக்கோம். நமக்கு ஒரு ஆதார் அட்டை வாங்கணும்னா அங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கணும், ஒரு இறப்பு சான்றிதழ் எல்லாத்துக்கும். ஆனா வட இந்தியர்களோட உண்மைதானே, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நம்ம போக முடியுமா? அவர்களோட பகுதியெல்லாம் தாண்டி தான் போக முடியும். அதே மாதிரி இந்த இந்துஸ்தான் ஜிங்க் அப்படின்ற நிறுவனம் தான் ஏலத்துல எடுக்க போறதா சொல்றாங்க. அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வரல, ஆனா அப்படிதான் சொல்றாங்க. எவனோ ஒரு வட இந்தியக்காரன் தான் மறுபடியும் நம்ம நிலத்துல இருக்க அந்த நம்ம பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த விலை மதிப்பில்லாத tangstan அப்படின்ற சுரங்கம். இதுல பெரும்பாலான பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எது வந்தாலும் இந்த மதுரைக்காரங்க எதிர்க்கிறீங்க, madurai வந்து தொழில் வளர்ச்சி இல்லாத ஒரு நகரமா இருக்கு, அதனால ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும்ல, இதனால மக்களுக்கு ஆதாயம் தானே, மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்லாம் மண்டை கழுவுவாங்க. நான் என்ன சொல்றேன், முத எனக்கு சோறு முக்கியம், முத எனக்கு தண்ணி முக்கியம். பசிச்சா பணத்தை தின்ன முடியுமா, தண்ணியை குடிக்க முடியுமா? அவன் பூமி கடியில அவன் எல்லாத்தையும் தோண்டி எடுக்கும் போது தொழில் புரட்சி நல்லா இருக்கும். ஆனா நம்ம வாழ்றதுக்கு வாழ தகுதி இல்லாத ஒரு இடமா இந்த சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் இருக்கும். முதலோட அவனோட எண்ணம் என்ன அப்படின்னா, தமிழன் அப்படின்ற இனத்துக்கான அடையாளங்கள் மறைக்கப்பட்டுரும். இங்க எத்தனை குடவரை கோயில்கள், எத்தனை சமணர் படுக்கைகள் இருக்கு, எத்தனை பாண்டிய மன்னனோட குகை சின்னங்கள் எல்லாம் இருக்கு, அவ்வளவு பெருமைகள் இருக்கு. அதை எல்லாத்தையும் அழிச்சு tangstan ஒரு கனிம வளத்தை வெட்டி எடுத்து நம்ம அதுல வர காசுல சாப்பிடணும்னா அது நமக்கு வேண்டாம். இப்படிதான் தருமபுரி பகுதிகள், டெல்டா பகுதிகள்லாம் பூமி கடியில இருந்து மீத்தேன் எடுக்கிறேன் மீத்தேன் எடுக்கிறேன்னு தோண்டினாங்க. வயல்வெளியில அந்த எண்ணெய் சுரங்கங்களுக்காக பைப்பெல்லாம் பதிச்சாங்க. வயல்வெளியில அந்த எண்ணெய் கசிவாகிறது கலக்குது. மக்கள் அங்கங்க அந்த நிலத்துக்குரியவே போராடுறான். அரசு எந்த இதுலையும் தலையிடல. நீங்க குறிப்பா இந்த இடத்துல என்னத்தை கவனிக்கணும் அப்படின்னா, எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க. இவங்களும் வந்துட்டு போறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. அவங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இருக்காங்க. நான் இதை செய்ய விட மாட்டேன்னு சொல்ற இடத்துல அவங்க இருக்காங்க. ஆனா அவங்கள நம்மளோட சேர்ந்து போராடுறாங்க. இதுதான் இதுல வேடிக்கையான விஷயம். நீங்க எல்லாரும் சேர்ந்து, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம்ல, அம்மா வராதுமா நீங்க போராடாதீங்கம்மான்னு சொல்லாம நாங்களும் உங்களோட களத்துல நிக்கிறோம் அப்படின்னு வந்து எம்எல்ஏவும் எம்பியும் நின்னுகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு களத்துல நீங்க நிக்க வேணாம், போராடணும். இப்படி ஒரு திட்டம் வராது அப்படின்னு உறுதியா முதல்வர் என்ன சொல்றாரு? நான் முதல்வரா இருக்க வரைக்கும் வராது. அடுத்து வந்து என்ன சொல்வாரு? நான் முதல்வரா இருந்தா தான் இப்படி ஒரு திட்டம் வராது, அதனால மீண்டும் திராவிட கழகத்துக்கு வாக்கு கொடுங்க அப்படின்னு வந்து நீங்க வேணா பாருங்க, இன்னும் 1.5 ஆண்டுகள் கழிச்சு மறுபடியும் வராரு. எப்பா சாமி, நீ இருந்த வரைக்கும் போதும், வித்த வரைக்கும் போதும் தமிழ்நாட்டை, எங்களுக்கு இனிமே தமிழன் அப்படின்ற ஒரு உணர்வுள்ள தமிழர் மக்களுக்கான நலன் உள்ள மக்கள் தான் வேணும். படிச்சவன் யாரு, தமிழ் இனத்தை சேர்ந்தவன் யாரு, யாரெல்லாம் தமிழரின் உரிமைக்காக போராடுறாங்க அப்படின்றத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு திராவிடம் திராவிடம் சொல்றாங்க. முதல்ல அதுக்கு அர்த்தம் என்னன்னு கிராம மக்கள்லாம் சிந்திச்சுக்கோங்க. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ்நாடு இந்த 4 மொழி பேசக்கூடிய மக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு இதை தான் திராவிடம்னு சொல்றோம். இதுதான் வரலாறு. மலையாளத்துல போய் நான் திராவிடக்காரன் அங்க இருக்கக்கூடிய முதல்வரை சொல்ல சொல்லுங்க, சத்தியமா பினராயி விஜயன் சொல்ல மாட்டாரு. அதே மாதிரி ஆந்திரால போய் அங்க இருக்க ரேவந்த் ரெட்டியை சொல்ல சொல்லுங்க, நான் திராவிடன் அப்படின்னு சத்தியமா சொல்ல மாட்டாரு. ஆனா இங்கதான் இங்க இருக்க முதல்வர் நாங்க தமிழர்கள், தமிழ் மக்களுக்கான தமிழர்களின் நலனுக்காக ஒரு ஆட்சி புரியணும்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் திராவிடம் சொன்னாதான் வெளியில இருந்து வந்தாங்கல்ல வட இந்தியர்கள், அவங்க கிட்ட இருந்து தேர்தல் செலவுக்கு தேவையான அளவு பணம் கிடைக்கும். நம்ம மண்ணை தோண்டிக்கிட்டு ஆமா திராவிடர்கள் தான் 500 ரூபா கொடுத்தா ஒரு வார செலவு காச்சுன்னு 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டுறோம். எங்களுக்கு 500 வேணாம், 1000 வேணாம், உங்க அக்கா போற வேணாம்னு தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய மக்களை விரட்டி அடிங்க. சிந்திச்சு பாருங்க. வர்றாங்க, போராடுறாங்க. போராடுறவங்க தெம்பு இருக்க வரைக்கும் தான் போராட முடியும். 14 ஆண்டுகளுக்கு மேலா நாம் தமிழர் கட்சியினர் ஒவ்வொரு முறையும் தனிச்சு நின்று தேர்தலை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம், தோத்துக்கிட்டே இருக்கோம். நீங்க என்ன சொல்றீங்க? மக்கள் குறைவா இருக்காங்க, வாக்கு கேட்கறதுக்கு கம்மியா வராங்க, நீங்க வந்தா என்ன செய்ய போறீங்க? ஒரு தடவை வர வச்சுதான் பாருங்க, அப்புறம் என்ன செய்யறோம்னு தெரியும்ல உங்களுக்கு? தெரியும்ல உங்களுக்கு? மாற்றம் ஒன்றுதான் மாறாது. 50 வருஷத்துக்கு மேல நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை செஞ்சிடறோம், இதை செஞ்சிடறோம். என்ன செஞ்சீங்க? வர வழியெல்லாம் இருட்டு. ஒரு கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஒரு தெருலைட்டு கூட போட முடியாத ஒரு அவல நிலையில தானே இருக்கு.
மக்கள் இன்னைக்கு எப்படி இருக்கோம்? குடிதண்ணிக்கு போராடுறோம். போராடி போராடியே தமிழர் இனத்தை எல்லாத்துக்கும் ஏங்க வச்சிருக்காங்க. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்? எல்லா வளமும் இருக்கீங்க, எல்லா வளமும் இருக்கு. அதை நம்மளே பயன்படுத்தணும். எவனோ வட இந்தியக்காரன் பயன்படுத்துறதுக்கு இங்க இருக்க மக்கள் அனுமதிக்க கூடாது. நீங்கள் எப்பொழுதுமே உறுதுணையா இருந்தீங்கன்னா நிச்சயம் நாம் தமிழர் கட்சியும் எங்கள் சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். வாய்ப்பு ஒரு முறைதான் வரும். 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை, உங்கள் மண்ணை கயவர்களுக்கு விற்க ஏலம் விட வைத்தவர்களை.
தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். மன்னராட்சி காலத்தில் சேர சோழ பாட்டில் நாம் வாழ்ந்து வந்தோம். அதற்கு பிறகாக 300 ஆண்டுகள் வெள்ளைக்காரர்களின் ஆட்சியில் நாம் வாழ்ந்து வந்தோம். வெள்ளைக்காரன் இந்தியாங்கிற நாட்டை உருவாக்கி அந்த நாட்டில் மக்களாட்சி தத்துவம் பிரகடனம் செய்யப்பட்டு இன்று வரை மக்களாட்சி நாடு என்று சொல்லப்படுகிற நாட்டில் வாழ்ந்து வருகிறோம். மக்களாட்சி நாடு என்றால் மக்களால் மக்களுக்காக மக்களை உருவாக்குற ஆட்சி தான் மக்களாட்சி. நாம் நம்பிக்கொண்டிருக்கோம் இது மக்களாட்சி நாடு அப்படின்னு. என்ன அமைப்பு முறை அப்படின்னா, நாம கடையில போய் ஒரு பொருள் வாங்குறோம். அந்த பொருள் தரமா இல்லை. உடனடியாக என்ன பண்ணலாம்? முறையிடலாம். அவன் என்ன சொல்றான்? பொருள் வாங்குறப்ப 3 மாசம் கேரண்டிங்கிறேன், இல்ல 6 மாசம் கேரண்டிங்கிறேன், பிரீத்திக்கு நான் கேரண்டிங்கிறேன். பிரீத்திக்கு கேரண்டி இருக்கு, எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கு தான் இங்க கேரண்டி இல்லை. ஒரு பொருள் வாங்குறோம், 3 மாசம் 6 மாத காலம் உத்தரவாதம் தர்றேன். ஒருவேளை அது தரமா இல்லை என்றால் நுகர்வோர் நீதிமன்றம் போய் நாம் முறையிட்டு நமக்கான நிவாரணத்தை பெற முடியும் ஒரு பொருளுக்கு. ஆனால் நாம் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கிற அந்த ஆட்சி முறை, இந்த ஆட்சி தரமா இல்லைன்னா எந்த நுகர்வோர் நீதிமன்றம் போக முடியாது, யார்கிட்டையும் போய் முறையிட முடியாது. ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்த கட்சிகள் வாக்குறுதியை கொட்டி கொடுக்கிறது. நாங்கள் வந்தால் பாலாறும் தேனாறும் கரை புரண்டு ஓடும், நாட்டை நாங்க புத்தக சிற்பியாக இருந்து மாற்றி படைப்போம். 70 ஆண்டுகள சுதந்திர இந்தியா, 60 ஆண்டுகள திராவிட ஆட்சி, இன்றைக்கு வரை மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக போராடுறோம்? சாலை வசதி இல்லை, போராடுறோம். தெருவிளக்கு வசதி இல்லை, போராடுறோம். குடிதண்ணி வசதி இல்லை, போராடுறோம். மருத்துவமனை இல்லை, போராடுறோம். கல்லூரி இல்லை, போராடுறோம். 70 ஆண்டுகள சுதந்திர இந்தியாவில அடிப்படை உரிமைகளுக்கே போராடுகிற நிலை இருக்கிறது.
நாம் தேர்ந்தெடுத்த ஆட்சியாளர்கள் தான். வெள்ளக்கார ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கு என்ன மாறுபாடு? பெரிய மாறுபாடு இல்லை. வெள்ளக்கார ஆட்சி காலத்துல நாட்டு விடுதலை கோரி பஞ்சாப் மாநிலம் ஜாலியன் வாலாபாக்கில மக்கள் ஒண்ணு ஒண்ணா வெள்ளக்காரரை எதிர்த்து ஒன்று கூடிய போது ஜாலியன் வாலாபாக்கில் ஒன்று கூடிய மக்களை ராணுவத்தை கட்டவிழ்த்து விட்டு சுட்டு கொன்னது வெள்ளக்கார ஆட்சி. நாம் சுதந்திர இந்தியாவில் வாழ்றோம், மக்களாட்சியில் வாழ்றோம். தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலை, அந்த ஸ்டெர்லைட் ஆலை அமைக்கிறேன். என்ன சொல்லி அமைச்சான்? இப்ப இங்க என்ன சொல்றானோ அதை தான் அங்க சொன்னான். இந்த ஸ்டெர்லைட் ஆலை வந்தா வேலை கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழில் வளர்ச்சி பெருகும், தேசம் முன்னேறும், நாடு வளர்ச்சி அடையும். இதுதான் எல்லா இடத்துலையும். நெய்வேலியில பழுப்பு நிலக்கரி சுரங்கம், அங்க நிலக்கரி எடுக்கிறான். நிலக்கரி எடுக்கிறப்ப அந்த மண்ணின் மக்கள் என்ன சொல்றான்? இந்த ஊர் வந்து முன்னேற்றம் அடையும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல தூத்துக்குடியில காப்பர் ஆலை, தாமிர ஆலை, அந்த ஸ்டெர்லைட் ஆலையை அமைக்கிறேன். ஆனா அந்த ஆலை அமைக்கப்பட்ட பிறகு சுற்றுச்சூழல் கெட்டு போகுது. பல ஆண்டு ஆலையை மூடக்கோரி போராடுறாங்க, அரசு கண்டுகொள்ளல. 2018ஆம் ஆண்டு ஆலை விரிவாக்கம் நடக்குது, ஸ்டெர்லைட் ஆலை விரிவாக்கம். அப்படி ஆலை விரிவாக்கம் நடக்கிற போது மண்ணின் மக்கள் ஒன்று திரண்டு சாதி கடந்து, மதம் கடந்து, கட்சி கடந்து, அரசியல் மாற்றங்களை, கட்சி வேறுபாடுகளை கடந்து எல்லாரும் ஒண்ணு திரள்ற. 99 நாட்கள் அற போராட்டம், பட்டினி போராட்டம், சாலை மறியல் போராட்டம், அப்புறம் வந்து தொடர் முழக்க போராட்டம், இப்படி பல வடிவங்கள்ல போராட்டம். 99 நாட்கள், 99 நாட்கள் போராட்டம் செய்த போது அரசு கண்டுகொள்ளல. 100வது நாள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி ஒரு பேரணி, கவன ஈர்ப்பு பேரணி. அந்த பேரணியில பெற்றோர்கள், பிள்ளைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள்னு எல்லாரும் போறாங்க. போறப்ப கையில மூட்டை முடிச்சோட, கையில சாப்பாட்டு பொட்டலத்தோட அப்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி போய் நம்மளோட கவனத்தை கொண்டு வரலாம், இந்த பிரச்சனை தெரியப்படுத்தலாங்கிறதுக்காக போறாங்க. அப்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி போன போது போராடிய மக்கள் மீது காவல்துறையை கட்டமைத்து விட்டு மண்ணின் மக்களை 15 பேரை சுட்டு கொன்னான். அந்த தங்கச்சியை நோக்கி காவல்துறை குறிவைத்து கொன்னதுல துப்பாக்கி தோட்டா அவள் வாய் வழியா பாய்ந்து மூளை சதறி இறந்து போனா. 19 வயசு தங்கச்சி ஸ்னோலி. அவள் செஞ்ச பாவம் என்ன? தமிழச்சியாக பிறந்ததை தவிர அந்த பச்சரம் பிள்ளை செஞ்ச பாவம் என்ன?
சுட்டு கொன்ன 15 பேரை என்ன செய்ய முடிஞ்சுச்சு? மக்களை கொன்னவனுக்கு இந்த அரசு பதவி கொடுக்குது. கொன்னது அதிமுக அரசு, காப்பாற்றி கொண்டு போய் திமுக அரசு. என்ன மாறுபாடு இருக்கு? இப்ப நம்ம ஊர்ல tangstan எடுக்கன்னு வர்றாங்க, யார் தெரியும் இல்ல? அந்த தூத்துக்குடியில எவன் ஸ்டெர்லைட் ஆலைய வச்சிருக்கானோ அவன் தான் இங்க வர்றான், நான் tangstan எடுக்க போறேன்னு அவன் தான் வர்றான். இங்கே என்ன சொல்றான்? வேலை வாய்ப்புங்கிறான், தொழில் வளர்ச்சிங்கிறான், நாடு முன்னேறுங்கிறான், உங்க ஊர்ல எல்லாருமே எல்லாம் நல்லா இருக்கலாங்கிறான். ஆனா இது பாரம்பரிய பயிர் தலமா அறிவிக்கப்படுது. உள்ளடக்கிய 5000 ஏக்கர்ல tangstan அப்படின்னா ஒரு கனிமம், பூமிக்கடியிலே கொட்டி கிடக்கக்கூடிய கனிமம். ஆண்டுகள் மத்திய ஆளக்கூடிய பாஜக வேலை செய்யறாங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு கொடிய திட்டம் கொண்டு வரலாம். அதை கண்டறிய இந்த செயற்கை